Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மணக்க மணக்க கருவேப்பிலை சாதம் எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கருவேப்பிலை சாதம் ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு பருக்க கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு ஈரம் நல்லா காயிற வரைக்கும் நிழல்லையே நல்லா காய விடுங்க. இப்போ இந்த கருவேப்பிலை அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த அளவுக்கு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு பெருங்காயம் புளி ரெண்டையும் லேசாக எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். இப்போ நம்ம இது ரெண்டையும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா செவந்து வர வரைக்கும் நாம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். கலந்து விடும்போது அடியோடு கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா சீரகம் எள்ளெல்லாம் சரியாக வறுபடாமல் அடியிலேயே கருகிடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் இப்போ நாம் இதை பேன்லேருந்து வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான். அடுத்து அதே பேனில் நாம் கழுவி காய வச்ச கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 7 காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா வறுபட்டு லேசாக கிறிஸ்பி ஆகணும். அது வரைக்கும் நாம் இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். மிளகாய் அடியில் தங்கிடாமல் இப்போ மிளகாயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வறுபட்டு லேசாக மொறுமொறுப்பாக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ இதையும் எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு பொடியை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், நமக்கு கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த கருவேப்பிலை பொடி இட்லி, தோசை, சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலை பொடியை வச்சு நல்லா டேஸ்ட்டாக கருவேப்பிலை சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை லேசாக வறுபட்டு வரட்டும். அது வரைக்கும் நாம் இதை எண்ணெயிலேயே வறுத்து விட்டுக்கலாம். வேர்க்கடலை லேசாக வறுபட்டதும் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நிறம் மாறாமல் லேசாக வறுத்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ நாம் இதை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாம்.
அடுத்து அதே எண்ணெயில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கடலைப்பருப்பு காஞ்ச மிளகாய் ரெண்டுமே நல்லா செவந்து வர வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு எலுமிச்சை அளவில் புளியை தண்ணியில் ஊற வச்சு நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த புளியை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வறுத்து அரைச்ச வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. வெந்தயப்பொடி இல்லைன்னா தாளிக்கும் போதே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இப்போ இந்த கிரேவி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. தொக்கு நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போய் சேர்த்த எண்ணெயெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு வந்ததும் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வடித்து நல்லா ஆற வச்ச சாதம் ஒரு 2 கப் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நாம் வறுத்து எடுத்து வச்ச வேர்க்கடலை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து நாம் வறுத்து அரைச்சி வச்ச கருவேப்பிலை பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே நாம் ரெடி பண்ணி வச்ச புளித்தொக்கு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடி, புளித்தொக்கு இது ரெண்டையுமே முன்னமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடலாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்து இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உடனே சாப்பிட்றதா இருந்தால் கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு எண்ணெய் தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் தேவைப்பட்டால். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நல்லா மணக்க மணக்க கருவேப்பிலை சாதம் நல்லா டேஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டோம். இந்த சாதத்தை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.